வந்தா தண்ணிக்குள்ளால தான் பெற வேணும் வாரதண்டா.
ஆ ஆ என்ன சொன்னால் கல்லில் அமைஞ்ச ஒரு ஆலயம் காரைநகரில். ஐயா வந்து இருபத்தி நாலு வருஷமாக இந்த வீட்டில் இருக்கிறாராம். அப்போ இந்த துறைமுகம் செழிப்பாக இருந்தேன்னு சொல்லிச்சுன்னா இந்த ஊரும் அப்படி இருக்கணும், எப்படியுமே வந்து செழிப்பாக தான் இருந்திருக்கணும். அப்போ நாங்களும் அந்த காலத்தில் வர்த்தக மையங்களாக வந்து இருந்திருக்கோம். இப்போவும் அந்த கட்டடங்களை வர்த்தக மையங்களை பயன்படுத்தி கொண்டு தான் இருக்கணும். நம்ம டி புத்தர் சிலையும் வச்சிருக்கணும் நான் நினைக்கிறேன். பாருங்க, தம்பியப்ப பில்டிங்னு சொல்லி ஒரு பில்டிங்கிற பேர் இருக்குது. இங்கே பிடிச்சி வச்சுக்கிறேன் ஐயா, காட்டுங்க ஐயா.
துடிக்க நிக்குது.
நாங்கள் பயணம் செய்ய போகிறோம் ஊர்காவற்துறைக்கு. இந்த இதான் அந்த பழைய கட்டடம் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி அந்த கால முறையில் வந்து கிறிஸ்தவ சமூகத்தினுடைய வளர்ச்சியை வந்து பிரதிபலிக்கிறதுல முக்கியமான ஒரு ஆலயமாக இந்த ஆலயம் வந்து இருக்குது. அதாவது இப்போ இந்த பாதைக்கு வெயிட் பண்ணி நினைக்கிறீங்களோ?
ஓ,
ஐயா வந்து இந்த ஆலய சூழல் எப்படி இருக்குன்னு பாருங்க. அப்போ அந்த கடல் கோட்டை தெரியுதாண்ணா? இல்லை அது கோட்டை போயிருக்கிறீங்களா?
விற்பம் கணக்கா பிடிச்சா கொஞ்சம் பிடிச்சா வீட்டை தான் கொண்டு போவோம்.
சர்ச்சுக்கு முன்னாலே பள்ளிக்கூடமும் இருக்குது பாருங்க. அந்த கால தூணுகள் வந்து எப்படி செஞ்சுக்கணும்னு பார்த்தீங்களா? இந்த கல்லெல்லாம் வந்து இன்னும் ஒரு பழைய கட்டடம் ஒன்று இருக்குது. இந்த போலீஸ் புனித மரியாள் ஆலயம் எப்படி இருக்குன்னு சொல்லி ஆயிரத்தி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு கட்டப்பட்ட வீடாம் இது. தங்குறதுக்கான ஒரு வீடாக இருந்ததாம் அந்த கால. தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நாங்கள் இன்றைக்கு என்ன விடயம் தொடர்பாக இந்த காணொலியில் பார்க்க போகிறோம்னு சொன்னால், உங்களுக்கு நாங்கள் யாழ்ப்பாணத்தில் ஒரு சில இடங்கள் கொண்டே காட்டுனாங்கள். இப்போ அதால் இன்றைக்கு வந்து நாங்கள் வந்திருக்கிற இடம் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் Urkavalthurai பிரதேசத்துக்கு நாங்கள் வந்த வழியை கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். ஏனென்றால் நாங்கள் வந்து காரைநகரில் இருந்து பாதை படகினூடாக தான் நீங்கள் வந்து நாங்கள், அதாவது காரைநகரையும் ஊர்காவற்துறையும் இணைக்கிற ஒரு பாதை என்று சொல்லி சொல்லலாம். அதாவது நேரடியான பாலங்கள் எதுவும் இல்லை தானே, நாங்கள் பாதை வழியாக உங்களுக்கு அதையும் காட்டணும்னு சொல்லி வந்து நாங்கள். ஏன்னு சொன்னால் இது வந்து யாழ்ப்பாணத்தில் வந்து முக்கியமான ஒரு பிரதேசம். இந்த Urkavalthurai பிரதேசம் அந்த காலத்திலிருந்து வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு இடம் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னு சொன்னால் இங்கே வந்து முக்கியமான ஒரு துறைமுகம் இருந்தால், அதாவது ஆறாம் நூற்றாண்டு காலத்திலேருந்து இந்த துறைமுகம் இருக்குது. நாங்கள் என்னென்னு சொல்கிறது, யாழ்ப்பாண அரசர் காலத்திலிருந்து போர்த்துகீசர், ஒல்லாந்தர், டச்சுக்காரர் வரைக்கும் இங்கே வந்து முக்கியமான பொருளாதார நடவடிக்கைகள் வந்து நடந்தது அப்படின்னு சொல்லப்படுகின்ற ஒரு முக்கியமான துறைமுகம். அந்த துறைமுகத்தையும் காட்டிக்கொண்டு அதே மாதிரி இங்கே வந்து முக்கியமான பழைய வீடுகள், கட்டிடங்கள், கிறிஸ்தவ தேவாலயங்கள்னு சொல்லி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதையும் பார்த்து கொண்டு போக முடியும் வந்து நாங்கள் வாங்கோ. காணொலி வந்து சுவாரஸ்யமாக இருக்கும், யதார்த்தமாக போகின்ற விஷயங்கள் உங்களுக்கு நான் காட்டுவோம். தொடர்ச்சியாக காணொலிகளை வந்து போகலாம். ஊர்காவற்துறைக்கு நாங்கள் காரைநகர் போய் தான் போக போகிறோம். இப்போ நாங்கள் இப்போ வந்து காரைநகர் பாலத்தில் வந்து நிற்கிறோம் பாருங்க. பாருங்களா ஐயா இந்த வயசுலேயும் தூண்டில் மீன் போட்டு பிடிச்சி கொண்டிருக்கிறார். என்ன ஐயா இறால் குத்தி பிடிக்கிறீங்களா? இப்போ இது போனிக்கு இறால் வச்சுக்கிறார். காரைநகர் பாலத்தில் ஐயா இப்போ ஜாலியாக இருந்து மீன் பிடிச்சி கொண்டிருக்கிறார். மீன் என்ன செய்வீங்கள்? வீட்டை கொண்டு போகிறதா இல்லை விற்கிறதா?
கணக்கை பிடிச்சா விற்பம், இல்லாட்டி கறிக்கு தான் கொண்டு போவோம்.
ஆ
கணக்கை பிடிச்சா கொண்டு போவோம், விற்பம்.
ஆ ஆ
கணக்கை பிடிச்சா கொஞ்சம் பிடிச்சா வீட்டை தான் கொண்டு போவோம்.
மீன் பிடிபட்டு இருக்கா ஐயா? ஒன்றும் பிடிபட துடிக்க நிக்குது.
இங்கே பிடிச்சி வச்சுக்கிறேன் ஐயா, காட்டுங்க ஐயா. பாருங்க ஐயா, இது என்ன பேர் ஐயா மீனுக்கு?
என்ன பேர்? செப்பலி, கிளாக்கன், கிளாக்கனா எல்லாம் புது புது பேர்களாக ஐயா மீன் பிடிச்சி வச்சுக்கிறார் பாருங்க. காரைநகர் பாலத்தில். சரி, நாங்கள் அப்படியே போவோம். காரைநகர் எப்படி அழகாக இருக்குன்னு சொல்லி பாருங்க. எல்லாம் மழையெல்லாம் பெஞ்சு நெல்லுகள் எல்லாம் வந்து விதைச்சிருக்கணும். இது வந்து காரைநகர் சிட்டி பஸ் ஓகேன்னு இருக்கு பாருங்க. எழுநூற்றி எண்பத்தாறு பஸ் இருந்து நாங்கள் ஊர்காவற்துறைக்கு போகிற பாதையில் நல்ல ஒரு வடிவான ஒரு இடம் உண்டு. அதோட ஒரு சின்ன கோயிலும் ஒன்று இருக்குது பாருங்க. சும்மா அப்படி ஒரு வடிவான ஒரு கோயில் கொண்டு உங்களுக்கு நான் காட்டுறோம். இதுக்கு இஞ்ச இது இதுக்கு இஞ்சால பைக்கில் போகல அதானே. அப்போ நாங்கள் இதில் பைக்கை நிப்பாட்டிட்டு உங்களுக்கு போய் காட்டுறோம். இல்லை மகள் கார்னர்லேருந்து ஊர்காவற்துறை போய் கொண்டு கேட்க மோனாஸ் இதில் வந்து ஒரு நிற்கணும் என்று ஆசைப்பட்டாங்களேன்னு சொன்னால் ஒரு நல்ல ஒரு வடிவான ஒரு இடத்துல, அதாவது வயலுக்கு நடுவில் ஒரு கோயில் ஒன்று உங்களுக்கு அதையும் காட்டி போட்டு போகணுன்னு பார்த்துனாங்க. இப்போ மழை வந்து வெள்ளம் வந்து பாருங்க, தண்ணி வயல்களுக்கெல்லாம் தண்ணிகள் மாறி மாறி ஓடிக்கொண்டிருக்குது. வாங்க இப்போ போயிட்டு அந்த கோயில் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். இப்போ வந்து நாங்கள் அந்த ஆலயத்துக்கிட்ட வந்து வந்துட்டோம். இந்த ஆலயம் வந்து ஒரு இயற்கை சூழலில் வயலுக்கு நடுவில் வந்து அமைஞ்சிருக்குது. அதுவும் வந்து ஒரு ஆலமரம் என்ன ஆலமரமெல்லாம் நல்லா வேர் விட்டுருக்குது பாருங்க. கோயில் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த கோயிலின் பேர் வந்து காரைநகரில் இருக்கிற ஆட்களுக்கு தெரிஞ்சிருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. ஆலயம் வந்து பூட்டி இருக்குது. இந்த ஆலய சூழல் எப்படி இருக்குன்னு வேறு. ஆ இங்கால இன்னும் ஒரு சிறப்பு ஒன்று இருக்குன்னா இந்த ஆலயத்தின் கேணி நினைக்கிறேன். அப்படியே மழையால் ஃபுல்லாக நிரம்பி இருக்குது பாருங்க எப்படி இருக்குன்னு கேணி, ஆலயத்தின் கேணி இது. இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நாங்கள் இந்த ஊர்காவற்துறைக்கு போகிற பாதையில், அதாவது காரைநகர் ஜெட்டிக்கு பக்கத்தில் வந்து ஒரு ஆலயம் உண்டு. கல்லால் வந்து கட்டி கொண்டிருக்கிறோம். குறிப்பாக வந்து அதிகமான அளவு கருங்கல்லால் கட்டி கொண்டிருக்கிறோம். அப்போ இந்த இடத்துல எல்லாம் தண்ணி ஓடிக்கொண்டிருக்குது. நம்ம மோனாஸ் பார்க்குறதுக்கு நல்ல அழகாக இருக்குது. ஏன்னா மழை பெஞ்சு இதில் வந்து போய் அப்படியே கடலோட கல கலக்கு பண்ணிக்கிறோம். இப்படி நாங்கள் வந்து ஆலயத்தையும் வந்து பார்த்துட்டு போவோம். இந்த இங்கால பாருங்க, இந்த ஆலயத்துக்காக செய்யப்பட்ட இந்த வேலைகள் வந்து எப்படி பிரம்மாண்டமான கருங்கல்லுகளால் ச சிறப்பான வேலைகள் எல்லாம் வந்து செஞ்சுருக்கணும். ஜாலி உருவமாக இது பாருங்க, கல்லால் வந்து செதுக்கி வச்சிருக்கணும். இஞ்சால பெ பெரும்பாலான பாகங்கள் வந்து வேலையில வந்து முடிஞ்சு இருக்குது. ஆனால் இன்னும் வந்து மேலே ஆலயத்தில் பொருத்தில் இது நினைக்கிறேன் மேலே கோபுரத்துக்கு மேலே பொருத்துகிற கல்லுகள்னு சொல்லி எல்லாம் வந்து வேலைப்பாடு செஞ்சு வச்சிருக்கிறோம். இந்த ஆலயத்தின் கோபுரத்தை பாருங்க, மிக பிரம்மாண்டமான ஒரு கோபுரம். முட் முற்றுமுழுதாக வந்து கருங்கல்லில் அமைஞ்ச ஒரு ஆலயம் காரைநகரில். இந்த ஆலயம் தொடர்பாக நாங்கள் விரிவான காணொலி ஒன்று போடுவோம். அதில் மற்ற விஷயங்களை பார்ப்போம். யாழ்ப்பாணம் காரைநகர் பஸ் எல்லாம் வந்து பாருங்க.
இதில் வந்து கப்பல் செய்கிற இடம் இந்த அரசாங்கத்தின் சிலோன் போட் யார்டா சொல்லி இருக்குது. இது வந்து இப்போ சமீப காலத்தில் அமைச்சர் சந்திரசேகர் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது. இப்போ வந்து நாங்கள் இந்த காரைநகர் ஜெட்டிக்கு வந்து வந்திருக்கிறோம். இப்போ வந்து பாதையில் பாதை ஊடாகத்தான் போக போகிறோம். இந்த பாதை ஊடாகத்தான் இந்த காரைநகர் பிரதேசத்துக்கும் அதே மாதிரி இந்த Urkavalthurai பிரதேசத்துக்குமான போக்குவரத்து வந்து மிக சிறப்பாக வந்து இடம்பெறுறது. இப்போ வந்து பாதை வந்திருக்கு. இன்னும் ஒரு ஆறு நிமிஷத்தில் இந்த பாதை வந்து எடுக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லினோம். அங்கே எவ்வளோ காலம் இந்த பாதையில் வேலை செய்கிறீங்க?
ஒரு பத்து வருஷத்துக்கு கூட.
பத்து வருஷத்துக்கிட்ட எங்கள் வேலை செய்கிறோம். இப்போ நாங்கள் இந்த காரைநகர் ஜெட்டியில் வந்து நாங்கள் பயணம் செய்ய போகிறோம் ஊர்காவற்துறைக்கு. இந்த காரைநகர்லேருந்து ஊர்காவற்துறைக்கு போகிறோன்னு சொல்லி சொன்னால் இந்த முக்கியமான பாதை வழி வந்து இந்த பாதை படகு தான். இந்த பாதையில் கூடாத நாங்கள் வந்து பயணம் செய்யலாம். அப்படி இல்லாட்டிக்கு நாங்கள் வந்து ஒரு ஏழு எட்டு கிலோமீட்டர் சுற்றி தான் நாங்கள் வரணும். யாழ்ப்பாணம் வந்து தான் எங்கள் ஊர்காவற்துறைக்கு வர வேண்டி வரும். அதே மாதிரி Urkavalthurai காரைநகரை வந்து இணைக்கிற ஒரு முக்கியமான பாலம் இந்த பாலம். இந்த பாதை ஊடாகத்தான் நாங்கள் போகணும். முக்கியமாக இந்த இடங்களை நான் நினைக்கிறேன் ஒரு தொகையான ஆட்கள் வந்து ஒவ்வொரு நாளும் பயணம் செஞ்சு கொண்டிருப்பினோம். இப்போ வந்து ஆம்புலன்ஸ் வந்திருக்கு, நாங்கள் ஹாஸ்பிட்டல் இருக்குது, கோர்ட்ஸ் இருக்குது. முக்கியமாக இந்த பகுதிகளிலேருந்து வேலைகளுக்கு போகிறார்கள், அதோட அந்த பகுதிகளிலேருந்து இந்தியாவில் வாராக்கள் அப்படின்னு சொல்லி ஒரு என்னென்னு சொல்கிறது, போக்குவரத்து வந்து இலவாகக்கூடிய ஒரு பகுதி தான் இந்த பகுதி. அதோட வந்து இந்த பகுதிக்கான ஒரு நிர நிரந்தர பாலத்தை வந்து அமைக்கிறதுக்கான வேலை திட்டங்கள் பற்றியும் பேசப்பட்டிருந்தது கடந்த காலங்களில். அதுவும் வந்து என்ன மாதிரின்னு சொல்லி தெரியல. அதே மாதிரி ஒவ்வொரு காலப்பகுதிகள்லையும் வந்து ஒவ்வொரு காலப்பகுதிகளில் இதுகளை வந்து இந்த பாலங்கள் வந்து பழுதாக போகிறதும் அதை வந்து புனரமைப்பு செய்கிறதும் அப்படியான வேலைகளும் வந்து நடந்திருக்கு. நாங்கள் இப்போ இந்த பாதை ஊடாக பயணம் செஞ்சு ஊர்காவற்துறையில் எந்த மாதிரியான விட விஷயங்கள் இருக்குன்னு சொல்லி ஒரு சில விஷயங்களை பார்க்க போகிறோம். இப்போ வந்து நாங்களும் எங்கள்கிட்ட பைக்கை ஏற்றி கொண்டு போக போகிறோம். நாங்கள் இந்த பாதை படகுல வந்து பைக்கை ஏற்றிட்டு போக போகிறோம். இதில் நாங்கள் வந்து போய்க்கல பாதுகாப்பான முறையில் போகிறதுக்கு உங்களுக்கு லைஃப் ஜாக்கெட் எல்லாம் வந்து தெரியணும். அதில் போட்டுக்கொண்டு தான் போகணும். இப்போ நாங்கள் போகிற டைம் வந்து என்னென்னு சொல்கிற வேலைக்கு போய் வர டைமுகள் இல்லைன்றபடியாக கொஞ்சம் அதிக டைம்ன்றபடியாக ஆட்கள் வந்து கொஞ்சம் குறைவாக இருக்கணும். இதில் பாருங்க, இந்த பாதை சேவை வந்து இலவச சேவைன்னு சொல்லியும் போர்டில் வந்து போட்டிருக்கு. இப்போ வந்து சரியாக பன்னெண்டரைக்கு டைம் பார்த்து இந்த போட்டை வந்து ஸ்டார்ட் பண்ணினோம். வாராக்கள் எல்லாம் இனி வேகமாக வந்து வந்தால் தான் இதில் வந்து பயணம் செய்யலாம். பார்க்கல கடல் கோட்டை அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் இருக்குது பாருங்க. இந்த கோட்டை போர்த்துகேயரால் வந்து கட்டப்பட்டது. அதுக்கு பிறகு ஒல்லாந்தர், டச் அப்படின்னு சொல்லி தங்கள் தங்கண்ட தேவைகளுக்காக இந்த கோட்டைகளை வந்து பயன்படுத்தினார். அப்போ அந்த கடல் கோட்டை தெரியுதானே இல்லை? அது கோட்டை போயிருக்கிறீங்களா?
ஆ என்ன மாதிரி உள்ளுக்கு?
உள்ள வந்து சிறைச்சாலை எல்லாம் இருக்குது. சிறை சிறைச்சாலை வந்து நாங்களே உள்ள போய் எல்லாம் நான் ஃபோட்டோ எல்லாம் எடுத்திருக்கோம், பழைய ஃபோட்டோ.
ஆ ஆ இந்த காலத்துலேயே கோட்டைகள் அமைச்சர் சொல்லுவாங்க.
ஏன்டா இப்போ யாராச்சும் இப்போ இப்போ எங்களை தாக்க வந்தா தண்ணிக்குள்ளால தான் பெற வேணும் பாதண்டா.
ஆ ஆ என்னன்னு சொன்னால் முக்கியமாக வந்து பாதுகாப்பு கருதி. அதாவது இப்போ போர்த்துகேசர் வந்து என்ன செஞ்சிருப்பாங்கன்னு சொன்னால் அங்கால வேறு வேறு ஒல்லாந்தர் அவங்களுடைய பாதுகாப்புக்காக கோட்டைகளை வந்து கட்டியிருப்போம். அதோட வந்து உள்ளூர் ஆட்களின் பாதுகாப்பையும் கருதி நான் கடலுக்கு நடுவில் கொண்டே கட்டியிருக்காங்க பார்த்தீங்களா இந்த கோட்டையை. அதோட இப்போ வந்து எங்களுடைய கடற்படைன்ற கொண்டெல்லாம் வந்து இருக்குது. உள்ளுக்கு வந்து ஹோட்டல் எல்லாம் வந்து இருக்குது. அதாவது நாங்கள் இங்கே போயிட்டு சிறைச்சாலை இருக்குது. அந்த சிறைச்சாலைக்கு வந்து காசு கட்டி சிறைச்சாலையில் எப்படி இருக்கிறோமோ அந்த அனுபவத்தை வந்து நாங்கள் அந்த அவங்க அந்த கோட்டைக்குள்ளே வந்து நாங்கள் போய் பெற்றுக்கொள்ளலாம். அது வந்து போய் உங்களுக்கு வீடியோ போடணும்னு சொல்லி சொன்னால் விருப்பம் இருந்தால் சொல்ல கமெண்ட் பண்ணுவோம். போயிட்டு நாங்கள் ஒரு நாளைக்கு அதே மாதிரி காணொலியாக பதிவு செய்கிறோம். இப்படியே நாங்கள் Urkavalthurai ஜெட்டிக்கு வந்து போக போகிறோம். Urkavalthurai துறைமுகம் அந்த காலத்தில் ஒரு முக்கியமான வணிக செயற்பாடுகள் நடைபெற்ற துறைமுகமாக இருந்தது. இந்த துறைமுகம் செயற்பட்டு கொண்டிருந்த காலங்களில் இந்த பகுதிகளை வந்து பகுதிகளெல்லாம் வந்து ஒரு டெவலப் ஆன, அதாவது வளர்ச்சி அடைஞ்ச பகுதிகளாக வந்து இருந்திருக்குது. ஏண்டா இந்த பகுதிகளில் இருக்கிற வீடுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நல்ல பெரிய வீடுகளாக இருக்கும். அது எல்லாம் அங்காளி பகுதிகளில் எல்லாம் இடிபாட்ட இடிபாடு அடைஞ்ச நிலைமையில் இருக்குது. அதே மாதிரி நாங்கள் இன்றைக்கு இந்த என்னென்னு சொல்கிறோம், இந்த நகர பகுதிகளில் இருக்கிற முக்கியமான விஷயங்களை வந்து நாங்கள் பார்ப்போம். இப்போ நாங்கள் Urkavalthurai ஜெட்டிக்கு வந்து வந்துட்டோம். பாருங்க, Urkavalthurai மேற்கு கடற்கரை வீதி அப்படின்னு சொல்லி போட்டிருக்குது. இந்த இடத்துல எங்கள் கடற்படையினரும் சரியாக ஒரு கூடாரம் மட்டும் போட்டு வந்திருக்கணும். இப்போ நாங்கள் இந்த துறைமுகத்தை வந்து காட்டிக்கொண்டு போகிறோம். இது வந்து ஒரு இயற்கை துறைமுகம்தான். அந்த காலத்திலிருந்து சர்வதேச அளவில் வியாபாரங்கள் நடந்த எல்லாம் சொல்கிறாங்க. அரேபியா, அதே மாதிரி கனகன இடங்களில் இந்தியாவிலேருந்தெல்லாம் ஆட்கள் வந்து வியாபாரங்கள் நடந்ததாம். கப்பல்கள் எல்லாம் வந்து நங்கூரம் விட்டு நிற்கிறதாம்னு சொல்லி சில சில வரலாற்று குறிப்புகளில் நிறைய விஷயங்கள் இருக்குது இந்த துறைமுகத்தை பற்றி. அப்போ இந்த துறைமுகம் செழிப்பாக இருந்தேன்னு சொல்லிச்சுன்னா இந்த ஊரும் அப்படி இருக்கணும், எப்படியுமே வந்து செழிப்பாக தான் இருந்திருக்கணும். அப்போ நாங்கள் இந்த வீடுகள் கட்டுறங்கள் அதுகளை போய் பார்க்கல தெரியும். இதில் வந்து இந்த பழுதாக போன படகுகள் இதுகள் படகுகளை வந்து பிரித்து கொண்டு இருக்கணும். இதில் ஒரு இறங்குதுறை ஒன்று இருந்திருக்குது. இதெல்லாம் வந்து இப்போ எல்லாம் உடைஞ்சு நொறுங்கி போயிருக்குது. ஆனால் இருந்தாலும் பாவிக்கணும் போடாக்கு போகலாம். என்ன மோனாஸ் விழுமாகல? இந்த பகுதி தான் துறைமுக பகுதி அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. ஆனால் அந்த காலத்தில் எப்படி இருந்திருக்குமென்று சொல்லி பழைய புகைப்படங்களோ இதுகளோ இருக்குமோ தெரியல. அதே மாதிரி கற்றுக்கடி பார்க்கணும். இப்போ வந்து இந்த தொழில்களுக்கு போகிற படகுகள், அதே மாதிரி இந்த பயணம் செய்கிற படகுகள் அப்படின்னு சொல்லி ஒரு சில படகுகள் நிற்கிது. வந்து ஆட்கள் இருந்து அங்கே இடங்களுக்கு பயணம் செய்கிறதுக்காக கூடாரம் மாதிரி ஒரு கட்டுறம் ஒன்றை கட்டியிருக்கணும். இதில் பாருங்க, இந்த தொழில்களுக்கு போகிற படகுகளும் நிப்பாட்டி வச்சிருக்கணும். ரோலர் படகுகள்.
இப்படி எங்கால இந்த இதுக்குள்ள சின்ன குட்டி புத்தர் சிலையும் வச்சிருக்கணும். நான் நினைக்கிறேன் இந்த கடற்படையினர் என்று நினைக்கிறேன் இடம் இது. இந்த துறைமுகம் சம்பந்தமாக நாங்கள் மேலோட்டமாக காட்டிக்கொண்டு போகிறோம். இது சம்பந்தமான விரிவான காணொலிகள் விளக்கமாக தேவை அப்படின்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுவோங்க. நாங்கள் அதையும் தனியாக போகிறதுக்கு தயாராக இருக்கிறோம். இப்போ நாங்கள் ஊரைத்தானே சும்மா பார்க்க வந்து நாங்கள் அப்போ அதே முறைக்காக சுற்றி பார்ப்போம். நாங்கள் போகின்ற வழிகளில் உங்களுக்கு ஏதாவது விஷயம் தொடர்பாக மேலதிக விஷயங்கள் தேவைன்னா நாங்கள் வழமையாக சொல்கிறது தான். கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நாங்கள் காணொலியை பதிவிடுவோம். ஐயா வணக்கம். நீங்கள் எந்த இடம் ஐயா இருக்கிறது?
ஆ ஆ பாலோட பாலோட ஓ ஓ பால் அம்மன் கோயில் பால் அம்மன் கோயில் இருக்குல்ல, அதுக்கிட்ட தான்.
எந்த இடம் இருக்கிறீங்க? ஆ, ஊர் ஏன்னு பாலோடையா? அதான் காரணம். ஆ இப்போ இந்த பாதைக்கு வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறீங்களா?
ஓ
ஐயா வந்து இப்போ இந்த பாதையில் பயணம் செய்கிறதுக்காக வெயிட் பண்ணி கொண்டு இருக்கிறாராம். இதில் வந்து ஒரு அந்தோணியார் சிலையும் வந்து வச்சிருக்கணும். ஐயா உள்ளுக்கு பெரிய கோயில் இருக்குது, அந்தோணியார் கோயில் இருக்குண்ணே.
ஓ அப்படி அங்கே வந்த கோயில். ஓ.
பெரிய கோயிலும் ஒன்று இருக்காம் அந்தோணியார் கோயில். உங்களுக்கு அதையும் கொண்டே காட்டுறோமா. நாங்கள் Urkavalthurai மேற்கு கடற்கரை வீதி என்று சொல்லப்படுகின்ற அந்த இடத்துல வந்து போகிறோம். அந்த ரோட்டை உங்களுக்கு சும்மா காட்டிக்கொண்டு அங்கால வேறு வேறு இடங்களையும் பார்ப்போம். இதில் வந்து துறைமுகம் மற்றும் கடல்துறை அமைச்சு வந்து இந்த இடத்துல வந்து இருக்குது. அந்த அமைச்சுக்கான கட்டடம் வந்துருக்குது. இதோட கிராம உத்தியோ உத்தியோகத்தருடைய கட்டடம் இந்த இடத்துல இருக்குது. இப்படியே வரைக்கும் இதில் வந்து ஒரு சர்ச் இருக்குது. அந்த சர்ச்சை இப்போ போயிட்டு பார்ப்போம். இப்போ நாங்கள் நிற்கிறோம் ஊர்காவற்துறையினுடைய சென்ட் ஜேம்ஸ் ஆலயத்தில் வந்து நிற்கிறோம். ஏன் இந்த ஆலயத்துக்கு வந்து நாங்கன்னு சொன்னால், முக்கியமாக இந்த ஊர்காவற்துறையில் வந்து கிறிஸ்தவ சமூகத்தினுடைய வளர்ச்சியை வந்து பிரதிபலிக்கிறதுல முக்கியமான ஒரு ஆலயமாக இந்த ஆலயம் வந்து இருக்குது. அதாவது பல காலகட்டங்களாக இந்த ஆலயம் வந்து பல்வேறு விதமாக புனரமைப்பு செய்யப்பட்டு இன்றைக்கு ஒரு சிறப்பான நிலையில் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். வாங்க உள்ளே போயிட்டு நாங்கள் பார்ப்போம் அந்த ஆலயம் எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த இதில் இருக்கிற இந்த சிலை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு இந்த சிலை வந்து அமைக்கப்பட்டிருக்குது. இப்படி நாங்கள் போய்க்குள்ள இந்த ஆலயத்தையும் காட்டிக்கொண்டு போவோம்னு சொல்லி நினச்சி நாங்கள் அப்போ பார்த்துட்டு போவோம் இந்த ஆலயத்தை. இந்த ஆலயம் வந்து பார்த்தீங்கன்னா பத்தொன்பதாம் நூற்றாண்டு தொடக்கம் இருபதாம் நூற்றாண்டு காலப்பகுதிகள் வரைக்கும் பல்வேறு விதமான கட்டுமானங்கள் வந்து நடைபெற்றது இந்த மணிக்கோபுரம். அதே மாதிரி நான் இப்போ இதில் காட்டியிருந்த இந்த சிலை இருக்குது தானே, குதிரையில் போகிற மாதிரியான சிலை, இதெல்லாம் நான் நினைக்கிறேன் பழைய சிலையில் ஒரு சிற்பம், பழைய சிற்பமாக இருக்கணும்னு நினைக்கிறேன். இப்படியே வந்து இங்கே ஆலயத்துக்கு வந்ததுக்கு என்ன ஒரு நோக்கம் இருக்குது. இன்னொரு பழைய கால கட்டடம் ஒன்று இருக்குது. அந்த கட்டடத்தை நான் உங்களுக்கு கொண்டே காட்டுறேன். என்ன கட்டடம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த காலத்தில் ஃபாதர்மார் தங்குறதுக்கான ஒரு வீடு வந்து இந்த இடத்துல இருந்தால் அந்த வீடு வந்து பழைய கட்டடம் எல்லாம் உடைஞ்சி எல்லாம் பழுதா போய் கிடக்குது. அதையும் காட்டிட்டு போவோம். இதான் அந்த பழைய கட்டடம். பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி அந்த கால அந்த வட்டமான வட்ட வடிவ தூணுகள், ரெண்டு தூண் மூன்று தூணுன்றல சொல்லி எல்லாம் ஜாயின் பண்ணி கூட தூணுகளை வந்து போட்டிருக்கிறோம். பாருங்க எப்படி வந்திருக்குன்னு சொல்லி. இந்த முருகக்கற்பாறைகளை வந்து சதுரம் சதுரம் வெட்டி இந்த கட்டடங்களை வந்து கட்டியிருக்கணும். அதே மாதிரி இந்த வளைவான ஜன்னல்களும் இந்த கட்டடத்தில் வந்து இருக்குது. அந்த கால கதவுகள் கூட, மரக்கதவுகள் கூட அப்படியே இருக்குது பாருங்க. கதவுகளோட சைஸுகளையும் இந்த சுவர்கள் சைஸ்களையும் பார்த்தீங்களா எப்படி இருக்குண்டு. செங்கல் ஓடுகள் எல்லாம் வந்து வச்சு கட்டியிருக்கணும். அப்படியே உள்ளுக்கும் காட்டிக்கொண்டு நாங்கள் மற்ற மற்ற இடங்களுக்கும் போவோம். இது வந்து ஃபாதர் மே தங்குறதுக்கான ஒரு வீடாக இருந்ததாம் அந்த கால பகுதிகளில். ஆலயத்தின் மறுபக்கம் வந்தோம்னு சொன்னால் இந்த ஆலயத்தில் வந்து ஒரு இன்னும் ஒரு பழைய ஒரு கட்டடம் ஒன்று இதில் இருந்தது. இப்போ அதையும் காட்டிக்கொண்டு போக பார்த்து நாங்கள். அது என்ன கட்டடம் பார்த்தீங்கன்னா இதில் Saint James community centre கை கைட்ஸ் வேஸ்ட்டுன்னு சொல்லி போட்டிருக்குது. நான் நினைக்கிறேன் அந்த காலத்தில் கம்யூனிட்டி சென்டர்ன்றைக்குள்ள அந்த காலத்தில் வந்து இந்த சமூகங்களை வந்து ஒன்றிணைக்கிற வேலைகள் சில சில கூட்டங்கள் அது இதுகள் நடைபெற இடமாக இருந்திருக்க வேணும்னு நினைக்கிறேன். பழைய ஒரு கட்டடம் தான், அதையும் பாருங்க. இதுக்குள்ள இந்த சென்ட் ஜேம்ஸ் ரோட்டுக்கு இஞ்சால இன்னும் ஒரு ரோட்டு ஒன்று இருக்குது. என்ன ரோட்டு? நெக்கட்டா வீதி. நெக்கட்டா வீதிக்குள்ள வந்து வந்திருக்கோம். இந்த இடங்களில் பழைய கால வீடுகள் வந்து எல்லாம் பாழடைஞ்சு நிற்கிட்டு பாருங்க. இதுலேயும் ஒரு வீடு ஒன்று இருக்குது.
இந்த கொடியை பற்றி ஒரு வீடியோவில் போட்டிருக்கேன் தெரியா?
அதோட இஞ்சால இந்த சேற்றுக்கு பின்புறமாகவும் ஒரு பழைய கட்டடம் வந்து சரியான முறையில் பாழடைஞ்சு நிற்குது. இதுலேயும் ஒரு வீடு ஒன்று இருக்குது பாருங்க. எனக்கு இதுவும் பழைய வீடுன்னு சொல்லியா இருக்கிறீங்க இங்கே?
நாங்கள் இங்கே வந்து இருபத்தி நாலு வருஷம்.
ஆ, ஐயா வந்து இருபத்தி நாலு வருஷமாக இந்த வீட்டில் இருக்கிறாராம். அந்த நாங்கள்
நான் இந்த வீட்டுக்கு வந்து ஒரு பதினெட்டு வருஷம்.
பதினெட்டு வருஷம். ஆ பாருங்க, இதுவும் வந்து பழைய வீடு. இது என்ன மாடல் வீடுகள் அங்கள்?
இதெல்லாம் அந்த அந்த நாளே வீடுகள். இதுதான் பிளான்.
அந்த நாளைய வீட்டின் பிளான்கள் இது எல்லாம் என்ன எல்லாம் சுவர்கள் எல்லாம் வித்தியாசமாக.
அப்படி வீடுகளை இப்போ காணையில் அது எல்லாம் மூடி அடைச்சி ஜன்னல் வாசல் கண்ணாடி
ஆ கண்ணாடி என்ன முந்தி என்ன இப்போ என்ன?
முந்தி இதெல்லாம் கட்டில்களை போட்டு அதில் பெரிய வாங்குகள் இருக்கிறது தானே.
ஓ
கூட காலத்தில் படுத்து கிடந்தால் நல்ல காற்று.
காற்று வருமே.
ம்.
ஐயா சொல்கிறார் இப்போ வீடுகளெல்லாம் மூடி கட்டி கண்ணாடிகள் போட்டிருக்காம். இதுகள் வந்து நல்ல அந்த திறந்த வெளிகள் மாதிரி இதில் கட்டில போட்டு படுத்தா நல்ல காற்றுகள் வருமானு சொல்கிறார். பாருங்க அந்த காலத்து வீடுகள் எப்படி இருக்குன்னு சொல்லி.
ஆனால் நாங்கள் சொந்த இடம் பாசம், சொந்த இடம் பாசம்.
அவங்க பாசம் வரும். ஆ
இங்கே மகன் மாதிரி பண்ண பிறகு இங்கே வாங்கினோம்.
வாங்கினதா? சென்ட் ஜேம்ஸ் முதலாம் ஒழுங்கையில் வந்து ஒரு பழைய காலத்து வீடு ஒன்று இருக்குது. நான் நினைக்கிறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு கட்டப்பட்ட வீடாம் இது. சென்ட் ஜேம்ஸ் விழா என்ன செம் சேம் ஜே செம் ஜேம்ஸ் பில்லான்னு சொல்லி போட்டிருக்கணும். பாருங்க வீடு எப்படி இருக்குண்டு.
ஒரு தண்ணி டேங்க் ஒன்று இருக்குது பாருங்க. தண்ணி டேங்கிற வடிவமைப்பே வித்தியாசமாக இருக்குது. நாங்கள்லாம் சதுரம் வட்டமாக தானே கட்டுவோம். இது வந்து ஒரு வித்தியாசமான முறையில் இந்த டேங்கை கட்டியிருக்கிறோம். என்ன இப்போ நாங்கள் வந்து நிற்கிறோம் Urkavalthurai டவுனுக்கு பக்கத்தில். இப்படி நாங்கள் போய் டவுனையும் பார்ப்போம். இப்போ நாங்கள் Urkavalthurai டவுனுக்கு இருக்கிறோம். இப்போ டவுனெல்லாம் பாருங்க எப்படி வளர்ச்சி அடைஞ்சு கட்டடங்கள்லாம் புது புது கட்டடங்கள்லாம் வந்திருக்கு. வந்திருந்தாலும் இந்த பழைய கட்டடங்கள் கூட இப்போவும் இருக்குது பாருங்க. வேர்கள் எல்லாம் போய் அப்படின்னு சொல்லி இதெல்லாம் அந்த காலத்தில் வர்த்தக மையங்களாக வந்து இருந்திருக்கும். இப்போவும் அந்த கட்டடங்களை வர்த்தக மையங்களாக பயன்படுத்தி கொண்டு தான் இருக்கு. நம்ம சுருவில் வீதி பள்ளிக்கு பாடசாலை பிள்ளைகள்லாம் பள்ளி கம்பிட்டு போகிறதுக்கு வந்து பஸ்ஸுகளுக்கு பார்த்து கொண்டிருக்கிறோம் போல. இங்காலி பகுதிகளிலையும் இந்த பழைய கடை தொகுதிகள் எல்லாம் இருக்குது. இதில் வந்து ஸ்டோர்களெல்லாம் அந்த காலத்தில் வந்து பயன்படுத்தியிருக்கணும். இப்போ வந்து பாவனைக்கு இல்லாமல் இருக்குது. இப்படி எங்காலையும் சில சில பழைய கட்டடங்களை வந்து இப்போ புனரமைப்பு செஞ்சு பயன்படுத்தி கொண்டு இருக்கிறோம். இதில் ஒரு முக்கியமான கட்டம் ஒன்று அதையும் காட்டுறேன் பாருங்க. இந்த கட்டடம் வந்து இந்த கொலோனியல் பீரியடில் வந்து இந்த Urkavalthuraiயில் கட்டப்பட்ட கட்டடமாக இருக்கும். இந்த பேர் வந்து செல்வநாயகம் பில்டிங்னு சொல்லி போட்டிருக்கணும். முற்றுமுழுதாக அதாவது சிவப்பு கலரில் வந்து பூசியிருக்கணும். என்ன பெயிண்ட் ஆகும், பெயிண்டாக காவியாக தெரியல, முற்றுமுழுதாக சிவப்பு கலரில் இருக்கு இந்த கட்டடம். இந்த கட்டடம் அந்த காலத்தில் என்னென்ன தேவைகளை பயன்படுத்துகின்ற பிறகு உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் அதையும் வந்து நீங்கள் காட்டுங்க.
கீழே கட்டிட பொருட்கள்
பொது சந்தை
இதுதான் வந்து ஊர்காவற்துறை பொதுச்சந்தை.
வந்து மரக்கறிகள் அதுகள் இதுலண்டு எல்லாம் வந்து இருக்கும் பாருங்க. அதோட இங்கே இந்த கட்டடத்தில் முன்பகுதியில் திறந்த வெளி அரங்குன்னு சொல்லி ஒரு அரங்கம் வந்து இருக்குதுன்னு நினைக்கிறேன். பொது நிகழ்வுகள் இந்த இடத்துல வந்து இடம்பெறும் அப்படின்னு சொல்லி பாருங்க. தம்பியப்ப பில்டிங்னு சொல்லி ஒரு பில்டிங்கிற பேர் இருக்குது. இது வந்து தமிழ் பேராக இருக்குது. இது எந்த காலப்பகுதியில் கட்டப்பட்ட கட்டடம்னு சொல்லி தெ தெரிஞ்சால் சொல்லுங்க. அதோட இதில் வந்து பு புனித மரியாள் ஆலயம் வந்து இந்த வீதியில் இருக்குமென்னு நினைக்கிறேன். உள்ளுக்கு அப்படியே போயிட்டு பார்த்துட்டு வருவோம் அந்த ஆலயத்தையும். இதில் பாருங்க, இந்த பகுதிகளிலையும் உடைஞ்ச வீடுகள் கட்டடங்கள்லாம் இருக்குது.
இதுதான் ஊர்காவல்துறையில் இருக்கிற பெரிய
Urkavalthurai ரோமன் கத்தோலிக்க மகளிர் பாடசாலை இருக்குது. இந்த பாடசாலையில் படித்தவர்கள் யாராவது இருந்தால் நீங்களும் வந்து கொமெண்டில் வந்து சொல்லலாம். தம்பியாக்கள் இப்போ பள்ளிக்கும் போய் போயினோம். இங்கால பாருங்க ஒரு சேர்ச் ஒன்று இருக்குது. இப்போ பெயிண்ட் எல்லாம் புதுசாக செய்து நல்ல வடிவாக வந்து காட்சி அளித்து கொண்டு இருக்குது. இந்த சேர்ச் வந்து கட்டப்பட்டது பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றஞ்சாம் ஆண்டு கட்டப்பட்டது அப்படின்னு சொல்லி போட்டிருக்கணும். போர்த்துகீசர் காலத்தில் கட்டப்பட்ட ஆலயமாம். இல்லை சிஸ்டர் வேலை கேட்டாங்க சொல்லியிருந்தவா. புனித மரியாள் ஆலயம் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. இப்போ ஊர்காவற்துறையில் இதுலேயும் ஒரு பழைய ஒரு கட்டடம் ஒன்று இருக்குது. அதுக்கு பக்கத்தில் இருக்கிறது தான் சென்ட் யோசப் ஆலயம் வந்துருக்குது. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு காலப்பகுதிகளில் கட்டப்படுது அப்படின்னு சொல்லி சர்ச்சில் வந்து போட்டிருக்கணும். நாங்கள் Urkavalthurai போலீஸ் ஸ்டேஷன் இருக்கிற இடம், அதுலேயும் ஒரு பக்கத்தில் ஒரு பழைய கட்டடம் ஒன்று இருக்குது. அதையும் காட்டிக்கொண்டு காணொலி வந்து முடிக்கிறோம். இன்னும் இங்கே காட்டுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. உங்களுக்கு ஏதாவது இடங்கள் முக்கியமாக காட்டணும்னு சொன்னால் அதே வந்து நீங்கள் கொமெண்டில் வந்து பதிவிடுங்க. நாங்கள் இன்னொரு காணொலியில் நாங்கள் Urkavalthurai பற்றி இன்னொரு விஷயம் பார்ப்போம். உங்களால் எல்லாம் வந்து இன்னும் நிறைய பழைய வீடுகள் எல்லாம் இருக்குது. அதே வந்து உங்களுக்கு காட்டுவோம். அப்புறம் இன்னொரு இன்னும் ஒரு பழைய கட்டடம் ஒன்று இருக்குது இந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு பக்கத்தில். இதுன்ற பேர் வந்து சென்ட் ஆண்டனிஸ் வில்லா. இதில் உங்களுக்கு பேர் வந்து தெளிவாக வந்து தெரியான்னு நினைக்கிறேன். பாருங்க, இதுதான் அந்த பழைய ஒரு கட்டடம். இந்த கட்டடங்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா குறிப்பாக இந்த என்னென்னு சொல்ல Urkavalthurai பொறுத்தளவிலே வந்து அதிகளவான கட்டடங்கள் வந்து இந்த காலனித்துவத்தின் தாக்கத்துக்கு உட்பட்டதாக இருக்கும். அவர்களுடைய அந்த டிசைனுகள், அந்த சேர்ச்சில் வந்து பயன்படுத்துகிற அலங்காரங்கள், அதுகள் எல்லாத்தையும் வந்து இந்த தங்களுடைய வீட்டு கட்டடங்களையும் வந்து பயன்படுத்திக்கணும். இந்த வீடெல்லாம் வந்து அந்த காலத்து வீடு எல்லாம் இடிஞ்சு கிடக்கு பாருங்க. இந்த அந்த கால தூணுகள் வந்து எப்படி செஞ்சுக்கணும்னு பார்த்தீங்களா. இந்த கல்லெல்லாம் வந்து முருகக்கற்களில் வெட்டி எடுத்திருக்கணும் முதலியில் பாருங்க. நல்ல வட்ட வட்ட கல்லுகள் ஜாயின் பண்ணி இந்த கட்டத்தை வந்து கட்டியிருக்கணும். உள்ளே கொண்டு காட்டுறேன் பாருங்க. இந்த உடைஞ்ச பாகங்கள் கூட இந்த பகுதிகளில் வந்து இருக்குது. உங்களுக்கு நான் முன்னே காட்டியிருப்பேன். இதில் வந்து வில்லான்னு சொல்லியிருந்தது. பெரும்பாலான சில வீடுகளில் வந்து வில்லான்னு தான் எழுதியிருக்கிறோம். அது வந்து நான் இந்த குடும்ப வீடுகளாக இருந்த கட்டடங்களாம் இதுகள். இந்த கட்டடங்களை வந்து இந்த உள்ளூர் கட்டிட கலைப்பாணிகள் நாங்கள் ஒரு சில இனம் கண்டாலும் கூட ஒரு என்னென்னு சொல்கிறது அதிகளவாக வந்து இந்த காலனித்துவ கால கட்டிடங்களின் பண்புகளை தான் நாங்கள் பார்க்கலாம். இந்த இது இந்த சுவர்களாக இருக்கலாம், தூணுகள், அவைகள், அந்த ஜன்னல், இந்த ஆர்ச் வளைவுகள் எல்லாம் வந்து இந்த சேர்ச் கட்டடங்கள் இருக்குது தானே, அந்த சேர்ச் கட்டடங்களில் பயன்படுத்தின அந்த இது தன்மைகளை இங்கேயும் கொண்டு வந்திருக்கு. இது வந்து அந்த கால கூட்டுறவு சங்கம் ஒன்று இருக்குது, சென்ட் அந்தோணி சர்ச். இதுதான் Urkavalthurai சென்ட் அந்தோணி சர்ச் வந்து இதுதான்.
சர்ச்சுக்கு முன்னாலே பள்ளிக்கூடமும் இருக்குது பாருங்க. இந்த பள்ளிக்கூடத்தின் வளைவெல்லாம் இந்த காலத்துவ காலங்களில் கட்டப்பட்ட கட்டடங்களாக இருக்குது. இந்த பாடசாலை முழுவதுமே பாருங்க எப்படி இருக்காண்டு. Urkavalthurai யை பொறுத்தளவில் வந்து நாங்கள் பார்க்குறதுக்கும் கதைக்கிறதுக்கும் நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது. அதாவது விரிவாக கதைக்க போனால் நிறைய விஷயங்கள் வந்து கதைக்கலாம். நாங்கள் உங்களுக்கு மேலோட்டமாக சில விஷயங்களை வந்து காட்டியிருப்போம், பார்த்துருப்பீங்க. இன்றைக்கு அந்த டவுன் Urkavalthurai டவுன் எப்படி இருக்குது, அதே மாதிரி அந்த காலத்து காலனித்துவ கால கட்டடங்களை நான் வந்து காட்டியிருக்கிறோம். நாங்கள் வேறு வேறு காணொலிகளில் இன்னும் வேறு வேறு விஷயங்களை காட்டுவோம். நாங்கள் வேறொரு காணொலியில் வந்து சந்திக்கலாம்.